அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம் நமசிவாய. வணக்கங்க.
ஐயா வணக்கம். ஐயா, இந்த ஜீவசமாதி குப்பைத்தொட்டி மாணிக்கம் சுவாமி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி இங்க வந்தாரு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயாவோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குப்பைத்தொட்டி மாணிக்க சுவாமிகள். குப்பைத்தொட்டி மாணிக்க சுவாமிகள் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் தேவாங்க மரபினர் அப்படிங்கிற ஒரு குடும்பத்தில், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் ஸ்ரீ குப்பைத்தொட்டி மாணிக்க சுவாமிகள். இவரோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா அம் தாய் தந்தைகிட்ட பேர் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம். அவங்க அம்மா அப்பா வச்ச பேர், சிறு வயதில் வச்ச பேர் சிவலிங்கம். அங்கே தேவாங்க மரபினர் குடும்பத்தில் குகைங்கிற அந்த சேலம் மாவட்டத்தில் குகைங்கிற ஒரு ஏரியா, தகவல் குறிப்பேடு இருக்குது. குகைங்கிற அந்த ஏரியாவில் பிறந்து வளர்ந்தவர். அங்கே வந்து நெசவாள குடும்பத்தில் பிறந்திருக்காரு. பிறந்து வளர்ந்தவர் ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் அங்கே வாழ்ந்தவர். இளம் வயதில் திருச்சி வராரு. திருச்சி வந்து இங்கே ஏதோ ஒரு தொழில் பண்ணியிருக்காரு, அதுக்கான குறிப்பேடு இல்லை. ஐயாவோட காலம், ஐயா பிறந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்திருக்காரு.
ஓகே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்திருக்காரு. ஐயா ஜீவசமாதி அடைஞ்சது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தொம்போது ஆண்டுகால ஐயாவோட வாழ்க்கை வரலாறு. பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி வந்தவர் ஏதோ ஒரு தொழில் பண்ணியிருக்காரு, அதுக்கான குறிப்பேடு இல்லை. அப்புறம் இங்கே திருச்சி வந்தவர் இங்கே முக்தி அடைஞ்சு நம்ம பார்த்தீங்கன்னா திருச்சி பகுதிகளில் அப்படியே வந்து வலம் வந்திருக்காரு. முக்கியமாக ஐயா போன இடம்லாம் பார்த்தீங்கன்னா Gandhi market, N S B road, N S B road, நம்ம உறையூர், அங்கிட்ட எல்லா பக்கமும் போயிருக்காரு. போயிட்டு வந்தவர் அது மாதிரி அங்கே அரை நிர்வாணம் தான், அரை நிர்வாணம் தான். சட்டை போட மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். அந்த கோமணம் மட்டும்தான்.
ஓ ஓ
சில நேரத்தில் அதுவும் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு முன்னாடி இருக்க காலகட்டத்தில் அந்த அந்த வயசானவங்கலாம் கேட்டிங்கன்னா ஐயாவை பார்த்துருக்காங்க. பார்த்தவங்க இப்பயும் இருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, நீங்கள் வராங்க.
இருக்காங்க. ஓகே.
நான் இப்போ வந்து இங்கே சாமி கும்பிட்றவங்க சொல்லியிருக்காங்க, நான் ஐயாவை சிறு வயசில் பார்த்துருக்கேன்.
ம் ம்
சிறு வயசுலனா அவங்களோட பத்து பதினஞ்சு வயசில் பார்த்துருக்காங்க.
ஆ புரியுது புரியுது. ஆ
இப்போ அவங்க இங்கே வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது வயசு இப்போ இருக்கவங்களாம் ஐயாவை பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
புரியுது. ஆ ம்
ஐயாவோட மகிமை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கடை, அது என்ன கடை வீதிக்குள்ளே போவார்.
ம்
கடை வீதிக்குள்ளே போகிறவர் திடீர்னு ஒரு கடைக்குள்ளே போய் உட்காந்துருவார்.
ஓ ம்
கடைக்குள்ளே போய் உட்காந்துருவார். கடைக்குள்ளே உட்காந்தாருன்னா அங்கே இருக்கவங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, தொந்தரவு செய்ய மாட்டாங்க.
ம் ம்
அவர் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருப்பார். யார்கிட்டையும் பேச மாட்டார். ஐயா மௌனம்தான், யாருக்கிட்டையும் பேசினது கிடையாது.
மௌனம்தான். ம்
அவங்க பாட்டுக்கு உட்காருவார். இது இப்போ ஒரு ஜவுளி, உதாரணத்துக்கு ஒரு ஜவுளி கடைக்கு போகிறாருன்னா அரை நிர்வாணம் தான் நம்ம சொல்கிறோம்.
ம்
எல்லா துணியும் எடுத்து போட்டுக்கிற மாதிரி எல்லாத்தையும் மடியில் போட்டுப்பார். எடுத்து எல்லா ஜவுளி துணியும் எடுத்து மடியில் போட்டுப்பார்.
ம் ம்
சரி, கடை உரிமையாளர் நினைப்பாங்க, சரி ஐயா நம்ம கடையில் வந்து துணி எடுக்கிறாருன்னு நினைப்பாங்க. ஆனால் கிளம்புறப்ப எல்லா துணியும் அங்கேயே போட்டு வந்துடுவார்.
அங்கேயே போட்டு வந்துடுவாரு.
போட்டுட்டு வந்துடுவார்.
ம் ம்
முக்கிய இன்னொரு குறிப்பு என்னன்னா, கையில் சில்லறை காசு வச்சுருப்பார், ஒரு தூக்கு வச்சுருப்பார்.
ஓ அது எதுக்கு?
கையில் ஒரு என்ன எனி டைம் ஒரு தூக்கு வச்சுருப்பார்.
ம் ம்
அந்த தூக்கில் சில்லறை காசு வச்சுருப்பார், கையிலையும் சில்லறை காசு வச்சுருப்பார். இப்போ ஒரு கல்லால் போய் உட்காராருன்னா, ஒரு கடை கல்லால் உட்காராருன்னா திடீர்னு என்ன யோசிப்பாருன்னு தெரியல, ஒரு காயின் அந்த கல்லால் போட்டு வந்துடுவார்.
ம்.
கல்லால் போட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கடை ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நல்லா சிறப்பாக செயல்படும் அந்த கடை.
நல்லா வளர்ந்துரும். தொழில் வள நல்லா வளர்ந்துரும். ம்.
இப்போயும் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு முன்னாடி நம்ம என்எஸ்பி ரோட்டில் வியாபாரம் பண்ணவங்க இப்பயும் கடையெல்லாம் இருக்குது.
ம். ம்.
இப்போல்லாம் அந்த கடைங்களுக்கு போன ஐயா போயிருக்க கடைகள் இன்னமும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி வச்சுருந்த கடைங்கள்லாம் இருக்குது.
ம். ம்.
ஐயா அவங்களாம் வருவாங்க, வந்து வழிபடுறது உண்டு.
ம்.
இது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா வந்து போனதுக்கப்புறம் தான் என்னோட தொழில் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறதுக்கு ஐயா தான் காரணம்னு நல்லா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இங்கே வர பக்தர்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம என்எஸ்பி ரோட்டில் பார்த்தீங்கன்னா சாரதாஸ், மங்களன் மங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு ஐயாவுக்கு பழக்க பாத்தியப்பட்டவர்கள், ப பழக்கப்பட்டவர்கள் தான், எல்லாம் பார்த்துருக்காங்க. இவர் தான் குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள்.
ஐயாவுடைய இது ஜீவசமாதி.
ஆமாம், ஜீவசமாதி இதுதாங்க.
இது வந்து ஜீவசமாதி. ஆ.
கட் பண்ணிக்கோங்க.
ஐயாவுடைய ஃபோட்டோ. ஐயா.
ஆமாம், ஐயாவோட ஃபோட்டோ.
ம். இதான் ஐயாவுடைய
ஸ்ரீ குப்பை, ஆமாம், ஐயாவோட திருவுருவ படம் இதுதாங்க ஐயா.
திருவுருவப்படம்.
ஸ்ரீ குப்பை தொட்டி மாணிக்க சுவாமி அரை நிர்வாணம் தான்.
அரை
எனி டைம் இந்த கோலம் தான் ஐயாவுக்கு, ஐயாவோட கோலமே.
இந்த கோலம் தான் ஐயாவுடைய கோலம். ம். அவருக்கு எப்படி இங்க வந்து ஞானம் கிடைச்சது? அது மாதிரி எதுவும் அது சரியா இல்லை.
அது இங்கே எப்படி ஞானம் கிடைச்சதுங்கிற குறிப்பேடு இல்லைங்கய்யா. எப்படி கிடைச்சதுங்கிற குறிப்பேடு இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அவ இந்த ஊரோட வரலாறு எங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஐயா ஜீவசமாதி அடைஞ்சு இருபத்தஞ்சாவது ஆண்டு குரு பூஜை நடக்கிறப்ப ஐயாவோட தம்பி, ஐயா மாணிக்க சுவாமிகள் அவரோட தம்பி எதர்ச்சியாக திருச்சி வந்திருக்காரு.
ம். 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 ஓ.
திருச்சி வந்தவர் இந்த குரு பூஜை குரு பூஜை போ போஸ்டர்லாம் பார்த்துருக்காரு.
ஆ.
போஸ்டர்லாம் பார்த்தவர் நம்ம அண்ணன் மாதிரி இருக்கேன்ட்டு இங்கே வந்தவர்.
ஆ.
அப்புறமேட்டு அவர் தான் சொன்ன தகவலை பற்றி தான் அந்த கல்வெட்டு ஒன்று ரெடி பண்ண அவரே அடித்து கொடுத்தாரு. அவர் சொன்ன தகவல் படி தான் இவர் சேலம் மாவட்டம், அம்மா அப்பா வச்ச பேர் சிவலிங்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சுது.
ஓ. ம். ஓ.
அவர் தம்பி இங்கே வந்திருக்காரு. அவர் தம்பி பழனிசாமி செட்டியார், அவர் த அவர் தம்பி பெயர். அவர் சொன்ன தகவல் பேரில் தான் இவரோட டீட்டெயில் எங்களுக்கு கிடச்சிது. ஐயா எப்படி முக்தி அடைஞ்சாரு, எப்போ திருச்சி வந்தாருங்கிறதுக்கான, அதாவது வீட்டுக்கே தெரியல, அவர் இங்கே வந்ததே யாருக்குமே தெரியல.
ஆ.
சரி நம்ம பையன் எங்கேயோ போயிட்டாருன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் ஐயா பார்த்தீங்கன்னா திருச்சி வந்தவர் முக்தி அடைஞ்சு இங்கே இருக்க இதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம்.
குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகளின் பேர், அது இயற்பெயர் சிவலிங்கம், குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள்னு சொல்லுவாங்க.
ம்.
குப்பை தொட்டி மாணிக்க சுவாமி ஏன் சொல்கிறாங்கன்னா, அரை நிர்வாணம் தான்.
ஏன் அது மாதிரி சொல்றாங்க? குப்பை தொட்டிக்கு எதுக்கு ஆ.
அரை நிர்வாணத்தில் ரோட்டோரத்தில் இருக்க குப்பை, சமீப காலத்து அந்த ஒரு காலகட்டத்தில் போய் என்ன பண்ணார், ரோட்டோரத்தில் இருக்க குப்பை தொட்டியில் போய் உட்காந்துருவார், அமர்ந்துருவார்.
ஓ, ஃபுல்லா. ம்.
அமர்ந்துக்கிட்டு அங்கே வரவங்க போகிறவங்கள பார்ப்பாரு. எல்லாம் ரோட்டில் இறங்கி வணக்கம் வைப்பாங்க, ஒரு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஆனால் ஒரு குப்பை தொட்டியில் தான் இருப்பார்.
ஓ.
குப்பை தொட்டியில் இருக்கிறனால போகிறவங்க குப்பை தொட்டியில் உட்காந்துடுறாரு ஒரு புனை பெயராக மாறிடுச்சு. குப்பை தொட்டி மாணிக்க சுவாமி, குப்பை தொட்டி குப்பை தொட்டின்னு கூப்பிட்டு அப்படியே குப்பை தொட்டி மாணிக்க சுவாமி புனை பெயராச்சு.
புரியுது புரியுது. ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு பேருண்டு, குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பேருண்டு, யானைக்குட்டி மாணிக்க சுவாமிகள்பாங்க.
அது என்ன பேரு? ஓ, யானைக்குட்டி. ஆ, அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். ரைட்டு.
யானைக்குட்டி மாணிக்க சுவாமிகள்பாங்க. ஏன் யானைக்குட்டி மாணிக்க சுவாமிகள்னா, இப்போ திருவுருவ படத்தில் அவரோட படம் பார்த்துருப்பீங்க, உடல் அமைப்பே கொஞ்சம் விஸ்காரமாக இருக்கும், ஒரு மாதிரி இதாகவே இருக்கும்.
ஆமா. குண்டா. ஆமா, குண்டா இருக்க மாதிரி இருக்கும். ம்.
அப்போ ஒரு கேலி பெயர் புனை பெயர்னு சொல்லுவாங்க அதெல்லாம்.
ஆமா ஆமா.
இப்போ நானே ஒரு குண்டா இருந்தேன்னா என்னைய யானைக்குட்டி மாதிரி இருக்கும்பாங்க. அது மாதிரி தான் அவரையும் உடல் உருவத்தை வச்சு சொல்லுவாங்க, யானைக்குட்டி மாணிக்க சுவாமிகள்பாங்க.
உண்மைதான் உண்மை.
அப்புறம் அது அந்த பேர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டியில் உட்காந்ததுனால குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள் அப்படிம்பாங்க.
ம். ம்.
அப்படியே இப்போ ரெண்டு புனை பேர்கள் வந்துட்டே இருந்தது. மாணிக்க சுவாமிகள்ங்கிற பேர் எதுக்காக இருந்தால் நம்ம திருச்சி மாணிக்க விநாயகர்,
ஓ, அந்த குறிக்கிறதுக்காக வந்தது.
திருச்சிக்கு மாணிக்க விநாயகரை குறிக்கிறதுனால மலைக்கோட்டை மலைக்கோட்டை மாணிக்க விநாயகரை குறிக்கிறதுனால மாணிக் என்ன கூப்பிடுறதுன்னு தெரில.
மலைக்கோட்டை. ஆமா. ம்.
ஐயா முக்தி அடைஞ்சதுக்கப்புறம் அதுக்கான குறிப்பேடு இல்லை.
புரியுது புரியுது. ம்.
இங்கே திருச்சி வந்தவர் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காரு.
ம்.
அப்போ இருக் அப்போ இருந்தவங்களாம் அவர் என்ன சொல்லி கூப்பிட்றதுன்னு தெரில. இது மாதிரி முக்தி அடைஞ்சிட்டாரு, இங்கிட்டு வராரு போறாரு, பேர் தெரில.
ம்.
ஆனால் இப்போ திருவண்ணாமலையில் தொப்பி அம்மாங்கிறாங்க. அவங்க எனி டைம் தொப்பி போட்டுகிட்டே இருப்பாங்க, அதனால தொப்பி அம்மாங்கிறாங்க.
ஆமா ஆமா. உண்மைதான் உண்மை. ம்.
அவங்களோட இயற்பெயர் சரிதுன்னு தெரியல.
யாருக்கு தெரியாது, உண்மைதான்.
அது மாதிரி என்ன கூப்பிட்றதுன்னு தெரியாமல் மாணிக்க விநாயகர் மலைக்கோட்டை அந்த சரௌண்டிங்லாம் ஐயா வலம் வருவார்.
ம்.
அதனால மாணிக்க விநாயகரை பயிற்சி மாணிக்கம் மாணிக்கம்னு கூப்பிட்டாங்க. அதனால தான் அந்த பேர் வர காரணமே.
ம்.
இந்த குப்பை தொட்டியில் உட்காரதுனால ஸ்ரீ குப்பை தொட்டி மாணிக்க விநா மாணிக்க சுவாமிகள் அப்படிம்பாங்க.
சுவாமிகள். ம்.
யானைக்குட்டி போல இருக்கிறதுனால யானைக்குட்டி மாணிக்க சுவாமிகள் அப்படிம்பாங்க.
சுவாமிகள்.
ரெண்டு பேர் உண்டு ஐயாக்கு. ஆனால் இப்போ அதிகமாக அந்த மக்கள் உபயோகப்படுத்துகிற பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள் தான்.
குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள்.
ஐயா வந்து ஐயாவோட தோற்றம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்திருக்காரு.
ம். ம்.
ஐயாவோட மறைவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஒம்பது அறுபத்தொம்போது ஆண்டு காலம் ஐயாவோட வாழ்க்கை.
அறுபத்தொம்போது.
அதாவது இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட சீடர் சீடர் சீடரோட பேரன் நான்.
வாழ்க்கை. பேரன்கள். ஓகே. அவருடைய
ஐயாவோட சீடர் பார்த்தீங்கன்னா ரத்தின சுவாமிகள்ன்ட்டு ஐயாவோட.
ரத்தின சுவாமிகள்
அது யார்கிட்டையும் பேசாமல் ஐயா வந்து ஃபோட்டோவில் கல்வெட்டு தான் இருக்குது.
ஃபோட்டோ இருக்கா? ரத்தின சுவாமிகள் கல்வெட்டு தான் இருக்கு.
நான் கல்வெட்டு லாஸ்ட்டில் பாருங்கள் நீங்கள்.
ஆ, சரி, ஓகே. ஆ.
மாணிக்க சுவாமிகள் மாணிக்க சுவாமிகளோட சீடர் யார்கிட்டையும் அதிகம் பேசினது கிடையாது.
ம். ம்.
எங்கள் தாத்தா ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் பேசுவார், யார்கிட்டையுமே பேசினது கிடையாது.
ஓ.
எங்கள் தாத்தா ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் பேசுவார்.
ம்.
அவர்கிட்ட தான் என்ன வேணும்னு சொல்லுவார், எது இது பண்ணாலும். ஒரு மாணிக்க சுவாமிகள் அதிகம் பேசினது பார்த்தீங்கன்னா ரத்தின சுவாமிகள் எங்கள் தாத்தா கிரா எங்கள் தாத்தா.
ரத்தின சுவாமிகள். ம். ம். ஓகே. ஆ, புரியுது.
இப்போ வம்சாவளியாக நாங்கள் தான் இப்போ நாங்கள் அந்த பீடத்தை நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ம்.
அன்பர்கள் மூலியமாக இப்போ நாங்கள் தான் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலாக இருந்தது.
ம். ம். இது ஆ.
இது ஒரு பெரிய கோவிலாக இருந்தது. எங்கள் அதாவது கும்பாபிஷேகமே பண்ணியிருக்காங்க.
ஆ
கும்பாபிஷேகமே பண்ணி ஒரு கோவிலாக இருந்தது. அந்த பிரிட்ஜு அப்படிங்க, இந்த ரயில்வே பிரிட்ஜு கட்டினதுனால கோவில் இடிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாயிருச்சு.
ஆமாம் ஆமாம், இடிக்க வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. ஓ, அதனால தான் இவ்வளோ சின்னதாக இருக்க.
அதனால அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறதுனால இடிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாயிருச்சு.
ஆ
அதனால வேற வழி இல்லாமல் இப்போதைக்கு தகர ஷெட் மாதிரி போட்டிருக்கோம்.
ம் ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடக்கத்தில் இதுக்கான திருப்பணி ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
மறுபடியும் மறுபடியும் கோயில் மாதிரியே கட்ட போகிறீங்க.
கண்டிப்பாக திருப்பணி, ஆமாம், திருப்பணி ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
ஆ ம்
பக்தர்கள், ஐயாவோட ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் உதவி, நீங்களும் உதவி பண்ணுங்க.
கண்டிப்பாக.
இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவ நதி காவேரி நதிக்கரைக்கு பக்கத்தில் இருக்குது.
ம்
அப்படி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
உண்மைதான். ஆமாம் ஆமாம், அதுதான் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம், அந்த அந்த காவேரி தான், அதாங்க ஐயா, அது ஃபுல்லாகவே காவேரி தான்.
காவேரி நதி அது உள்ளே ஓடுது. ஆமாம், அது ஃபுல்லாகவே காவேரி நதி தான். ஆமாம்.
நீங்கள் எங்கேயும் காண கிடைக்காத ஜீவ நதி காவேரி. காவேரி நதிக்கரைக்கு பக்கத்திலேயே படித்துறையிலே அமைஞ்சிருக்கு.
ம்
காவேரி நதி கடி படித்துறையிலே அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் இப்போ மேட்டூர் சேலம் மாவட்டத்துலேருந்து காவேரி நம்ம போது கடலில் போய் கலக்குது. இதுக்கு நடுவில் எங்கேயுமே இவ்வளோ அருகாமையில் ஜீவசமாதி கிடையாது. காவேரி நதியிலே கரையிலே அமைஞ்சிருக்க ஜீவசமாதியில் ஒன்று தான் இது. அதனால மிக சிறப்பான விளங்கிட்டு இருக்கு. இப்போ ஐயாவோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முன்னேற்றம், கடன் பிரச்சனை, நோய்வாய், இது மாதிரி இருக்கவங்களுக்கு வருவாங்க.
ம் ம் ம்
கண்ணீர் மல்க வேண்டுதல் வைப்பாங்க. ஐயா என்ன இந்த தொழில் முன்னேறல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடனில் ப கடனில் உள்ளே விழுந்துட்டேன், எத்தனையோ லட்சம் கடனில் இருக்கேன், எனக்கு இது பண்ணு அப்படின்னு பல பேர் ஐயாக்கிட்ட வருவாங்க.
ம்
வரவங்கெல்லாம் வேண்டுதல் வைக்கிறாங்க, வேண்டுதல் நிறைவேறியும் இருக்குது.
ஓகே.
வேண்டுதல் இப்போ வச்சுட்டு போகிறாங்கன்னா வேண்டுதல் முடிஞ்சு கண்டிப்பாக அவங்க வராங்க.
ம்
கண்டிப்பாக வந்து ஐயா நான் வேண்டுதல் வச்சேன் ஐயாட்ட, அது நல்லபடியாக முடிஞ்சு கொடுத்துருச்சு, நான் அவங்க கூட சேர்ந்து நான் மக்களுக்கு ஏதாச்சும் நான் ஐயாவுக்கு தொண்டு செய்கிறேன்ட்டு அவங்க அன்பர்கள் நம்ம பண்ணுறதுனால தான் அந்த அன்னதானம்லாம் பண்ணுறோம்.
புரியுது.
ஐயா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான் ஜீவசமாதி அடைஞ்ச அடைஞ்சிருக்காரு.
ம் ஓகே.
அதனால மார்கழி மாதம் பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான் வருட குரு பூஜை நாளைக்கு வருதுங்க ஐயா.
வருட குரு பூஜை நாளைக்கு வருது.
இருபத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு பூர நட்சத்திரம் அன்னைக்கு ஐயாவுக்கு வருட குரு பூஜை நடக்குது.
ம் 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 ம்
நாளைக்கு எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. மற்ற மாதங்களில் வர பூர நட்சத்திரம் ஐயாவுக்கு மாத குரு பூஜை நடக்குது.
மாத குரு பூஜை. ஓகே. ஆ அது எத்தனை மணிக்கு நடக்கும்?
அது எல்லாமே காலையில் ஒரு பத்து டு பன்னெண்டுங்க. இப்போ அந்த கோவில் இடித்ததுனால இபி ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாதுங்கய்யா.
பத்து டு பன்னெண்டு. ம் சரி.
பகலில் நாங்கள் இருப்போம்.
ம்
காலையில் எட்டரை மணி ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் நாங்கள் இருப்போம் கண்டிப்பாக.
ம் ம்
நீங்கள் வர பக்தர்கள் இரவு வராமல் கொஞ்சம் பகல்லே ஒரு மாதிரி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக.
மற்ற அந்த மார்கழி பூரத்தில் தான் வருட குரு பூஜை.
வருட குரு.
மற்ற மாதங்களில் வர பூர நட்சத்திரம் எல்லாமே மாத குரு பூஜை நடக்கும் ஐயாவுக்கு.
சரி, ஓகே.
எல்லாமே காலையில் பத்து டு பன்னெண்டு தான்.
பத்து டு பன்னெண்டு.
பன்னெண்டு மணிக்கு தீபாராதனை முடிச்சுட்டு அன்னதானம் நடக்கும்.
ம்
மாத குரு பூஜைக்கு சுமார் நூறுலேருந்து இரநூறு பேருக்கு அன்னதானம் நடக்கும்.
என்னதான் நடக்கும்.
அதே மாதிரி பௌர்ணமி பூஜையும் நடக்குது.
அது எத்தனை மணி? அது எத்தனை மணிக்கு?
பௌர்ணமி பூஜையும் அதுவும் பத்து டு பன்னெண்டு தாங்கய்யா.
காலையில் பத்து டு பன்னெண்டு.
காலைல பத்து மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சாங்கன்னா அன்னதானம் பூஜை பண்ண பன்னெண்டு ஆயிருங்கய்யா.
ம்
அது அப்போ அதில் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு அது ஒரு அன்னதானம் நடக்கும்.
ம்
அதை பார்க்குற அன்பர்கள் ஐயாவோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே கொஞ்சம் நிதி உதவி பண்ணுங்கள். ஐயாவோட அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக நான் ஜிபே நம்பர் கூட போட்டு விட்றேன், நீங்கள் சொல்லலாம்.
ஆ ஜிபே நம்பர் நீங்கள் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். குழந்தை வேலு தான், மாமா தான் அவர்.
ஆ
அதாவது ரத்னசுவாமி அவரோட பையன், எங்கள் மா தாய் மாமா அவர்.
ஓகே.
அவர் தான் இப்போ நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் நாங்கள் எங்கள் குடும்பம் தான் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கு.
ம் சரி ஓகே.
நீங்கள் லாஸ்ட்டாக அந்த கல்வெட்டையும் மென்ஷன் பண்ணோம்.
ஆ அந்த மென்ஷன் பண்ணலாம் வாங்க.
அப்படிங்களா?
இந்த கல்வெட்டு தானே?
அந்த இடம் ஆ அந்த கல்வெட்டு அந்த கல்வெட்டு அப்படியே மேலேருந்து அப்படியே மாற்ற மாற்ற. இது வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி, அதாவது ஐயா ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அறுபத்தொம்போதுல ஜீவசமாதி ஆனார். முதல் வருட மண்டல பூஜைக்கு அந்த சுந்தரமூர்த்திங்கிறவர் அந்த லிங்கத்தை லிங்கமும் நந்தியும் உபயோகமாக கொடுத்தாரு. அப்படி கீழே வந்தீங்கன்னா இதுதான் மாணிக்க சுவாமிகள் அவரோட தம்பி சொன்ன குறிப்பேடு. அவர் சொன்ன குறிப்பேடை வச்சு தான் நம்ம இந்த இவ்வளோ தகவல் எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த பிரதம சீடர் ரத்ன சுவாமி அவர் தான் எங்களோட தாத்தா. அவர் தான் மாணிக்க சுவாமிகளோட பிரதம சீடர். இப்போ நாங்கள் தான் கிட்டத்தட்ட இப்போ ஐம்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் தான் இந்த நிர்வாகம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஐயாவோட தோற்றம் மறைவு எல்லாம் அதிலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவரோட தம்பி தான் பழனிசாமி செட்டியார்.
பழனிசாமி. ஆமாம்,
ஆமாம், அப்படியே அதையும் ஐயாவோட திருவுருவப்படம்.
நிர்வாகம் கீழேவே இருக்குது, யாராவது பார்க்கக்கூடியவங்க.
ஆமாம், இந்த ஆமாம் வர இப்போ வரவங்களுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. யூடியூப் நான் நான் வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் வராங்க.
ஆமாம். ம்
வரவங்க கொஞ்சம் தடுமாறுறாங்க அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஒரு குறிப்பேடு வச்சுருக்கோம்.
கண்டிப்பாயா.
ரத்தினசாமி குடும்பத்தினர் நிர்வா மார்கழி மாதம் மகா குரு பூஜை நடைபெறுகிறது ஒரு இது போட்டிருக்கோம். கீழே நம்பரையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
இப்போ இதே இதில் இன்னொரு ஜீவசமாதி இருக்குது, பொன்மலை பாபா சுவாமிகள். ஸோ அவர்களுடைய வரலாறு அதையும் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்குங்க.
அப்படிங்க பொன்மலை பாபா சுவாமிகள் ஐயா, ஸ்ரீ பொன்மலை பாபா சுவாமிகள் அப்படிம்பாங்க. முன்னாடி பராபர பராபர சுவாமிகள் அப்படிம்பாங்க. மென்ஷன் பண்ணியா தெரியும், பராபர சுவாமிகள் அப்படிம்பாங்க.
ம்
ஐயாவோட வரலாறு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நார்த் இந்தியன், வடநாட்டுக்கார்.
நார்த் ஓ அப்படிங்களா?
ஐயா வந்து நார்த் இந்தியன். அப்படியே அந்த ஐயாவோட திருவுருவ படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம் இப்போ இதுதான் ஐயாவுடைய திருவுருவப்படம்,
ஐயா தான் ஐயாவோட திருவுருவ படம், பொன்மலை பாபா சுவாமிகள்.
பொன்மலை பாபா சுவாமிகள்.
ஐயா பார்த்தீங்கன்னா தலையில குல்லா மாட்டியிருப்பார், அழுக்கு சட்டை அழுக்கு வேட்டி தான். ஐயாவோட இந்த நிலையில தான் எப்போதும் இருப்பார், ஃபுல்லாகவே இந்த நிலையில தான் இருப்பார்.
ஃபுல்லாகவே.
ஐயாவோட வரலாறு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஒரு நார்த் இந்தியன், வடநாட்டுக்கார் அப்படிங்கிற ஒரு குறிப்பேடு உண்டு.
ம்
ஐயா வந்து நம்ம பொன்மலை பகுதி பொன்மலை பகுதியில் ரயில்வே குட்ஷெட் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ரயில்வே பணிமனை, ரயில்வே பணிமனையில் பணியாற்றிட்டு வந்தவர், வடநாட்டுக்காரு.
ம் ஆமாம் ஆமாம் இருக்கு. இவர் ஆ
ரயில்வே பணிமனையில் பணியாற்றிட்டு வந்தவர்.
ம்
ஒரு காலகட்டத்துக்கு காசி போயிட்டு வந்ததாக சொல்கிறாங்க.
புரியுது.
காசி போயிட்டு வந்தவர் இந்த நிலைக்கு முக்தி அடைஞ்சவர்.
ம்.
அந்த பொன்மலை பகுதி பகுதியில் உள்ள மக்களுக்கு இது மாதிரி இப்போ மாணிக்க சுவாமிகள் எப்படி நம்ம திருச்சி பஜாரு கடைவீதி எப்படியோ அதே மாதிரி நம்ம பொன்மலை பகுதியில் அங்கே இருக்க மக்களுக்கு இது பண்ணுறதுலேருந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம். ம். ம்.
அவரும் முக்தி அடைஞ்சு அவர் முக்தி அடைஞ்சு இது பண்ணியிருக்காரு. ஐயா வந்து தோற்றம் சரியாக தெரியல, ஐயாவோட தோற்றம் சரியாக தெரியல.
ம்.
ஐயா ஜீவசமாதி அடைஞ்சது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, அதாவது மாணிக்க சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுனா அவருக்கு அடுத்து ஒரு பத்தாண்டு கால இடைவேளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எழுபத்தொம்போது இந்த பத்தாண்டு கால இடைவேளையில் ஐயா ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.
அறுபத்தொம்போது. ஆமாம். இடைவெளி. ஆ. ம்.
இவரை பராமரிச்சுட்டு வந்த குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்மலையில் ஒரு வக்கீல் குடும்பத்தினர். அந்த ஐயா ஒரு வக்கீல், அவங்க தான் ஐயாவை பராமரிச்சுட்டு வந்தாங்க.
ஆ. சரி.
அதாவது முக்தி நிலைக்கு மாறினதுலேருந்து அவருக்கு வேண்டிய சாப்பாடு எல்லாமே அவங்க தான் பராமரிச்சுட்டு வந்தாங்க.
ம். ம்.
ஐயாவும் அதிகம் பேசினது பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தினர்கிட்ட மட்டும்தான்.
சரிங்க.
இவரும் போய் குப்பைத்தொட்டியில் உட்காந்துவார், எதுவும் பேச மாட்டார்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் குரு சிஷ்யனுங்களாம் கேட்டிங்கன்னா அதுக்கான சரியான விளக்கம் என்கிட்ட இல்லை.
அதுதான் கேட்குறேன். ஏன்னா பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க, அது எப்படி ஒரே இடத்துல அமையும்?
பக்கத்து பக்கத்தில் அதாவது எல்லாருமே வர எல்லாருமே கேட்குறாங்க, ஐயாவோட சிஷ்யனா பக்கத்துலயே இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. சீடர் நானே இப்படி நினச்சேன். ம். ம்.
அதுக்கான குறிப்பேடு இல்லை,
இல்லை. ஆ.
அதுக்கான குறிப்பேடு இல்லை.
ம்.
ஏன்னா அவரு தனி, அவர் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் பிறந்து இங்கே வந்தவர், இங்கே முக்தி அடைஞ்சு அப்படியே இங்கே இருந்தனால இது ஒரு பொன்மலையில் வேலை செஞ்சவர் வடநாட்டுக்காரர் தான்.
ம். ம். வடநாட்டுக்காரர். புரியுது.
பொன்மலையில் வேலை செஞ்சவர் ஒரு காசிக்கு ஒரு வித விஷயமா போயிட்டு வந்தவர், முக்தி அடைஞ்சு அங்கே இருக்காரு.
ம்.
இங்கே ஏன் வச்சிருக்க ஜீவசமாதி ஏன் இங்கே வந்ததுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகான்களும் ஒரு ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அது சொல்லுங்க. கண்டிப்பா.
இப்போ மாணிக்க சுவாமிகளை இங்கே ஏன் வச்சிருக்கோம்னா, மாணிக்க சுவாமிகள் ஜீவசமாதி அடைய போகிறதுக்கு முன்னாடி கட்டளை உண்டு, இங்கே தான் என்னை அடக்கம், இங்கே தான் ஜீவசமாதி வைக்கணும்னு எங்கள் யார்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா அவரோட பிரதம சீடர் ரத்ன சுவாமிகள்கிட்ட சொல்லியிருக்காரு.
ம். உண்டு. ம். நான் ஜீவசமாதி ஆக போகிறேன். பத்து வருஷம். ம். ம்.
ஐயா உடல் உயிர் விட்டு உடல் உடலை விட்டு உயிர் போனோன்னே பல பேர் போட்டி போட்டாங்க.
ம்.
உடல் அதாவது மாணிக்க சாமிகள் உடலை கொடுங்க, நான் எங்கள் இடத்துல வச்சுக்கிறோம், எங்கள் தென்னந்தோப்புல வச்சுக்கிறோம், எங்கள் பராமரிப்பில் நாங்கள் கோவில் கட்டுறோம்னாரு.
ம். ம். ம்.
ஐயா மாணிக்க சுவாமிகள் சொல்லிட்டு தான் போயிருக்காரு.
ம்.
என்னன்னா, நான் உடல் உயிரோட்டு போயிடுச்சுன்னா வர என்னோட உடல் ரத்தின சுவாமிகிட்ட ஒப்படைக்கணும்ன்ட்டு, அவரோட சீடர்கிட்ட தான் அந்த உடல் ஒப்படைக்கணும்னு.
ம். கண்டிப்பா.
அப்புறம் எங்கள் தாத்தா அன்பர்கள்லாம் சேர்த்து இங்கே ஜீவசமாதி பண்ணாங்க.
ம்.
அதே மாதிரி ஐயாவும் கட்டளை உண்டு.
ம்.
ஐயாவும் எப்படின்னா, நான் ஜீவசமாதி அடைஞ்சா மாணிக்க சுவாமிகளுக்கு பக்கத்தில் வைக்கணும், பக்க என் அவருக்கு பக்கத்தில் என் உடல் வைக்கணுங்கிற கட்டளை உண்டு.
ஓ. ஆ. ம்.
அதனால ஒவ்வொருத்தருக்கும் கட்டளை உண்டு.
ம். ம்.
அன்பர்கள் இது ப அதாவது நம்ம ஒரு அதாவது ஒரு தனி மனி தனி மனிதனாக யாரும் பண்ணிட முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கா சிவபக்தர்கள், இறை அன்பர்கள், அன்பர்கள் மூலியமாக தான் இது பண்ணக்கூடிய சாத்தியம் உண்டு.
ம்.
அது எங்கள் தாத்தா அன்பர்கள் மூலியமாக வச்சார்.
ம்.
அவருக்கு பக்கத்தில் இவரையும் வைக்கணுன்ட்டு அன்பர்கள் மூலியமாக இங்கே வச்சுருக்கோம்.
ம்.
இரு இரண்டுமே ஜீவசமாதி தான், இரண்டுமே ஜீவசமாதி.
ம்.
அதுவும் காவேரி நதிக்கரைக்கு பக்கத்துலேயே இருக்க ரெண்டு ஜீவசமாதினால கொஞ்சம் வைப்ரேஷன் உணர முடியும் உங்களால்.
ஆமா. ரொம்ப சிறப்பு.
இப்போ வரபா கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காந்தாலும், ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்தாலும் ஐயா நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அதனால தான் வந்து முக்கியமாக ஐயாவை தேடி அதிகம் வரவங்க தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் முன்னேற்றம், தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி இருக்கவங்க தான் அதிகம் வராங்க.
ம். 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 ம்.
பிஸ்னஸ்மேனும் வராங்க.
இப்போ கூட பார்த்தேன் நான், வக்கீல், சீனியர் வக்கீல் வந்தார்.
பிஸ்னஸ்மேன் ஆமாம், அதாவது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸும் வராங்க, ப்ரைவேட் அஃபிஷியல்ஸும் வராங்க. எல்லாருமே ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவானவங்க தான் ஐயா.
ம். ம்.
எல்லாருமே வராங்க. இது மாதிரி மாதத்தில் இவரு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஐயா ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.
உத்திரட்டாதி. ஆ. ம்.
அதனால இவருக்கு குரு பூஜை பார்த்தீங்க, வருட குரு பூஜை பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம், சித்திரை மாதம் வர உத்திரட்டாதி அன்னைக்கு வருட குரு பூஜை.
சித்திரை மாதம். ஆ ஓகே. ஆ.
மாதம் மற்ற மாதங்கள்ல வர உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு இவருக்கு மாத குரு பூஜை நடக்கும்.
மாத குரு டைம் அதே டைம் தான்.
இவருக்கும் அவருக்கும் அதே டைம் தான், பத்து டு பன்னெண்டு தான்.
சரி ஓகே.
இவருக்கும் அன்னதானம் நடக்கும்.
பத்து டு பன்னெண்டு. ம்.
பௌர்ணமி பூஜைங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவானது, ரெண்டு பேருக்கும் பொதுவானது.
பொதுவானது. ஆமாம். ம்.
அவருக்கும் பண்ணுவோம், இவருக்கும் பண்ணுவோம் பௌர்ணமி பூஜை.
ம்.
மாத குரு பூஜை மட்டும் அவங்க நட்சத்திரத்துக்கு, ஐயாவுக்கு மாணிக்க சுவாமிகளுக்கு பூர நட்சத்திரம் அன்னைக்கு மாத குரு பூஜை நடக்கும்.
ம். மாத குரு பூஜை.
இவருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு மாத குரு பூஜை நடக்கும்.
ம்.
என்ன எல்லா மாத குரு பூஜைக்குமே அபிஷேகம் அன்னதானம் முடிச்சு தீபாராதனை முடிச்சு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது பேருக்கு அன்னதானம் கண்டிப்பாக நடக்கும்.
அன்னதானம் நடக்கும்.
பௌர்ணமி பூஜைக்கும் அன்னதானம் நடக்கும்.
அதே மாதிரி நடக்கும்.
இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, வர பக்தர் வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்க வழி தெரிலங்கிறாங்க,
ஆ, ஆமாம், மெயினாக அதை சொல்லுங்கள். நிறைய வீடியோக்களில் நான் போடுறப்ப சொல்லுவாங்க, எங்கே வரணும் கரெக்டாக இந்த இடத்துக்கு, அதை சொல்லுங்க.
வழி தெரியலங்கிறாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை. இப்போ அதாவது நீங்கள் பஸ்ஸில், அதாவது பேருந்தில் பயணம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், திருச்சி திருச்சி சத்திரம் சத்திரம் பேருந்து நிலையம் வந்துட்டு அங்கே இருக்க ஆட்டோவில் தான் வரணும்.
ம். திருச்சி சத்திரம்பல். ம்.
ஏன்னா அங்கே ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு.
ம். ம்.
நம்ம அங்கே இருக்க ஆட்டோவில் கேட்டிங்கன்னா ஓயாமாரி சுடுகாடுங்கய்யா, ஓயாமாரி ஓயாமாரி பேர் தேவையில்ல, ஓயாமாரி சுடுகாடுக்கு போகிற வழியில் தில்லை நாயகம் பிள்ளை படித்துறை, காவேரி படித்துறை பாலத்துக்கு அடியில் பாலத்துக்கு அடியிலேயே தில்லை நாயகம் பிள்ளை படித்துறை ஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் ஜீவசமாதின்னு கேட்டாலே இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம். ம். ம். படித்துறை, காவிரி படித்துறை. ம். ம்.
நிறைய பேர் யூடியூப்லலாம் போடுறாங்க, நிறைய பேருக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால வர பக்தர்கள் யாராக இருந்தாலும் பேருந்தில் வர பக்தர்கள் நம்ம திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ மூலியமா நம்ம தில்லைநாயகம் பிள்ளை படித்துறைன்னு கேட்டாலே இங்கே வந்து இறக்கி விட்ருவாங்க.
ம்.
அப்புறம் காரு பைக்கில் வர அன்பர்கள் என்னன்னா, நீங்கள் ஓயா நம்ம திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓயாமாரிக்கு போகிற ரயில்வே மேம்பாலத்துக்கு அடியிலன்னு கேட்டாலே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. திரு மெயினான விஷயம் என்னன்னா தில்லை நாயகம் பிள்ளை படித்துறை, தில்லை நா ஆமாம் காவேரி படித்துறை, தில்லை நாயகம் பிள்ளை படித்துறைனால எல்லாருக்குமே தெரியும்.
சொல்லிடுவாங்க. படித்துறை, படித்துறை, காவேரி படித்துறை. ம். ம்.
அதனால பேருந்தில் வரவங்களா இருந்தாலும் அவங்க சத்திரத்தில் இறங்கி ஆட்டோ வச்சு தான் வரணும், பஸ் வசதி கிடையாது இங்கே.
ம்.
மொத்தம் மற்றபடி நீங்கள் பஸ்ஸு இருக்கு, ஆனால் அது டயத்துக்கு கிடையாது.
இது கல்லணை போகிற வண்டி வரும்.
பேரு கல்லணை ப கல்லணை போகிற பஸ் உண்டு.
கல்லணை போகிற ம்
அதாவது நீங்கள் சத்திரத்தில் இறங்கி கல்லணை போகிற கல்லணை பஸ்ஸில் வந்து கல்லணை பஸ் ஏறினீங்கன்னா இங்கே ஓயாமரி சுடுகாட்டில் இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் நடந்து வரணும்.
இறங்கிட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
அங்கேருந்து ஒரு மேற்கு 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 நோக்கி நடந்து வரணும்.
ம்
அந்த பாலத்துக்கு அடியில் நடந்து வரணும்.
ம்
பஸ்ஸு ஆனால் அந்த டயத்துக்கு தான் பஸ்ஸு. அதுக்கு சிரமம் பார்க்காம நீங்கள் பஸ்ஸில் வரனாலும் வரலாம், இல்லை ஆட்டோலேயே நீங்கள் வந்துடலாம். காரில் வர பைக்கில் வர அன்பர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தில்லைநாயகம் பிள்ளை படித்துறை, தில்லைநாயகம் பிள்ளை படித்துறையில் ரயில்வே பிரிட்ஜுக்கு ஓயாமரி சுடுகாடு போகிற வழியில் ரயில்வே பிரிட்ஜுக்கு அடியில் இருக்குது, அது தெரிஞ்சிடும். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த இங்கே மட்டும் ஜீவசமாதி கிடையாது.
ஆமாம்.
இதுக்கு அங்கிட்டு ரயில்வே கேட்டு அங்கே இருக்கு. அந்த பாலம் ரயில்வே கேட்டுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாக்காங்க சுவாமிகள்னு ஒரு ஐயா இருக்காரு.
ம்
அவங்க இவருக்கெல்லாம் முன்னாடி இப்போ இவருக்கு ஐம்பத்தஞ்சு வருட குரு பூஜைன்னா அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டு கால குரு பூஜை நடக்குதுக்கானவங்க அதெல்லாம்.
முன்னூறு முன்னாடி. ஆ எழுபது வருஷம். ம் ம்
அதே மாதிரி ஓயாமரி சுடுகாட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஸ்ரீ மலையாள மௌனகுருன்னு இருக்காரு.
ஆமாம்.
மலையாள மௌனகுரு அவரும் உங்களுக்கு அவங்களுக்குலாம் ஒரு எழுபது அறுபத்தொம்போது எழுபதாவது குரு பூஜை பார்த்தவர். அதெல்லாம் எழுபது அறுபத்தி மூணாவது குரு பூஜை நடந்திருக்கும்.
ம் ம்
அதான் இவங்களுக்கு முன்னாடி இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீவ, இங்கேயே ரெண்டு ஜீவசமாதி.
நான் ஆமாம்.
இவருக்கு மாணிக்க சுவாமிகளுக்கு பின்னாடி ரயில்வே கேட்டை தாண்டினோன்னு ஒரு ஜீவசமாதி மாக்கான் சுவாமிகள்.
ஆமாம், அது மாதிரி.
அப்படியே ஓயாமரி ஸ்ரீ காலபைரவர் இருக்கார், ஃபேமஸாக இருக்கும்.
ஆமாம், அங்கே ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் காசிக்கு நிகரான காலபைரவர்.
காசிக்கு நிகரானது
அந்த காலபைரவருக்குள்ளே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மலையாள மௌனகுருன்னு இருக்காங்க.
மலையாளம்.
அவருக்கு இப்போ திருப்பணி நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் கூட சீக்கிரத்தில் வச்சிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
நம்ம மாணிக்க சுவாமி ஐயாவுக்கும் திருப்பணி ஆரம்பிக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திருப்பணி ஆரம்பிக்கிறோம்.
ம் ம்
இதை பார்க்குற பக்தர்கள் ஐயாவோட ஃபாலோவர்ஸ்னால கொஞ்சம் நீங்களும் உதவி பண்ணலாம். ஏன்னா இது வந்து நாங்கள் மட்டுமே பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, அன்பர்கள் சேர்ந்தால் மட்டுமே தான் இது சாத்தியமாகும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக
கண்டிப்பாக. பார்க்கக்கூடிய நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது இருந்தீங்கன்னா, நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா நான் ஜிபே நம்பரு ஐயாட்ட வாங்கி போட்டு விட்றேன், கீழே போட்டு விட்றேன்.
ஜிபே நம்பர் மென்ஷன் பண்ணணும்.
அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜிபே நம்பர் பண்ணிடுங்க.
வர அதாவது நேரில் வர பக்தர்கள் நேரில் வந்து கொடுக்கலாம்.
ஆ நேரில் வந்து கொடுக்குறதுனால கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் நேரில் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம்.
கண்டிப்பாக
அதாவது இப்போ எத்தனை ஆண்டு கால புண்ணியம் தெரியல, முன்னோர் வழிபாடு ரொம்ப முக்கியம்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது உங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். தவிர்க்க முடியாத பக்தர்கள் ஜிபே நம்பர் இருக்குது, நீங்கள் அதுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். இருந்தால் ஜி என்னதான் நீங்கள் அமௌண்ட்டு ஜிபேயில் போட்டுவிட்டாலும் ஒரு முறையாவது ஒரு முறையாவது நேரில் வந்துட்டு போங்க.
நேரில் வாங்க.
உங்களுக்கு எவ்வளவோ இது இருக்கலாம், அதாவது எவ்வளோ வேலைகள் இருக்கலாம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை இருக்கலாம், நீங்கள் வேலைக்கு போகலாம், லீவு கிடைக்கலங்களாம்.
ஆமாம். ம்
இப்போ வரவங்களாம் இப்போ இன்னைக்கு ஒருத்தவங்க வந்தாங்க, நான் ஐயா நான் வேலூர்லேருந்து வரேன், ஒரு மீட்டிங் போட்டு திருச்சியில் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க இன்னைக்கு, சரி இங்கே வந்துட்டு போகலான்னு வந்தேன், நாளைக்கு குரு பூஜைன்னு வருத்தப்பட்டார்.
ம்
ஐயோ என்னால் நாளைக்கு வர முடியாதே அப்படின்னு வருத்தப்பட்டார்.
ம் ம்
அதாவது ஐயாவோட அனுகிரகம் வேணும் வர்றதுக்கு. நம்ம என்னதான் நினைச்சாலும் ஐயாவோட அனுகிரகம் வேணும்.
கண்டிப்பாக
நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக
அந்த காவேரி நதியெல்லாம் பாருங்க, மென்ஷன் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
முக்கியமாக வரவங்க தில்லைநாயகம் பிள்ளை படித்துறை, அதை மட்டும் மறந்துடாதீங்க.
படித்துறை ஞாபகம் வச்சுங்க. ம்
அதுக்கு தில்லைநாயகம் பிள்ளை படித்துறையிலேயே நம்ம காவேரியை ஒட்டி அமைஞ்சிருக்கு.
இன்னொரு குறிப்பு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஐயாவுக்கு வருட குரு பூஜை, மாணிக்க சுவாமிகளுக்கு வருட குரு பூஜை நடக்குது நாளைக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலைல பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள மகா அபிஷேகம் மகா அபிஷேகம் நடக்குது.
சரி சார். ம்
பன்னெண்டு மணிக்கு மேலே மகா தீபாராதனை முடிச்சுட்டு ஒரு எட்நூறு பேருக்கு அன்னதானம் நடக்குதுங்க நாளைக்கு.
நாளைக்கு. ம்
நாளைக்கு எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அது ஃப்ளெக்ஸையும் அப்படியே மென்ஷன் பண்ணுங்க.
ம் இதான் குரு பூஜை பற்றின டீட்டெயில்ஸ்.
ஆ இதான் குரு பூஜைக்கு உண்டான ஃப்ளெக்ஸு. இதுலேயே உங்களுக்கு எல்லா இதுலையும் போட்டிருக்கோம். ஜீவநதி, காவேரி, தில்லைநாயகம் பிள்ளை படித்துறை எல்லாம் இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். கீழே அதான் ஜி ஜிபே நம்பர்.
கீழே. ஆமாம், அதான் ஜிபே நம்பரா?
ஆ அதான் ஜிபே நம்பர்.
சரி, ஓகே.
அந்த தொடர்புக்கு குழ குழந்தை வேலுன்னு இருக்கு, அவர் தான் மாமா, அவர் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறது, அவர் தான் ரத்னசாமி குடும்பத்தினர் தான்.
ம் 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 ஓகே.
அந்த nine eight four double two six five seven one seven அதுதான் இங்கே ஜிபே நம்பரு.
ம் ஓகே.
அதுக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன உதவினாலும் நீங்கள் தயங்காமல் கேளுங்க.
ம்
நாங்களும் உதவி கேட்குறோம், நீங்களும் உதவி பண்ணுங்கள். அந்த நம்பர் தொடர்பு கொண்டு இது மாதிரி நான் ஏதாச்சும் பண்ணுறதுனால அந்த நம்பர் தொடர்பு பண்ணுங்கள். அப்படியே அப்படியே கொஞ்சம் அங்கிட்டு ஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் சிஷ்யன் கீழே ரத்தின ரத்தினசாமி குடும்பத்தினர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்க இப்போ நாங்கள் தான்.
ஓகே, நன்றி.
நமசிவாய. நன்றிங்க ஐயா.
தேங்க்யூண்ணே. ஸோ இதான் வந்து குரு பூஜைக்கான விழா நான் ஏற்பாடெலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏற்பாடு.
ஸோ அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே சொன்னாருங்களா, அது மேம்பாலம் பிரிட்ஜு, அதுதான் மேம்பாலம். எனக்கு இது போட்டிருக்காங்க, அதனால் பெருசாக தெரியாது. இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் காவிரி படித்துறை, காவிரி ஆறு ஓடுது பாருங்க. ஸோ அதோடைய படித்துறைக்கு பக்கத்தில் தான் ரெண்டு பேரோட ஜீவ சமாதியும் அருகருகே. இது வந்து பொன்மலை பாபா சுவாமிகள், இது வந்து மாணிக்க சுவாமிகள். ஸோ நாளைக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்க, ஐயாவுடைய அருளை பெறுங்க. அதே மாதிரி திருப்பணி ஆரம்பிக்கிறாங்க, உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. குரு அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.